திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம், திரு உத்தரகோச மங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். களிவந்த சிந்தையொடுன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கெல்லாம். ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே, எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே, எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே, என்னப்பனே. ஏ. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்.